கனவுல வந்து சொன்னாங்களா?
அனைவருக்கும்
வாசிங்க வாசிங்க.
அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். புத்தகங்கள் உயர்திணையே. ஏழு கண்டத்தின் எழிலும் மனிதனின் ஆறு அறிவும் பெருங்கடல்கள் ஐந்தும் திசைகள் நான்கும் குரல் பால்கள் மூன்றும் இனப்பால் இரண்டும் ஒரு பிறப்பில் அறிவிக்கும் உயர்ந்த பெட்டகம். அழித்து அழித்து தொடங்கினால் எப்போதுதான் ஆராய்வது? தொடங்கியதை பதிந்தால் தொடர்ச்சி எளிதாகும். பதிந்ததை மெருகேற்றினால் முன்னேறும் அறிவியல். மனவளமும் உடல் வளமும் சுற்றுச்சூழலும் மேலோங்கும். எழுத்தாக்கம் பொதிந்த புத்தகங்கள் இல்லாவிடில் காந்தியடிகள் பின்பற்றிய அகிம்சை அறிவோமா? அம்பேத்கர் ஒழிக்க முயன்ற தீண்டாமை புரியுமா? பெரியார் விரும்பிய பெண் சுதந்திரம் கிட்டுமா? விளைபொருள் எல்லாம் எண்ணத்தின் செயல் வடிவம். செயல்களால் உருவானதால் அவைகள் அக்ரிணை. எழுத்துக்கள் மட்டுமே எண்ணங்களின் நிழல் வடிவம். அறிவு ஒளியால் உருவானதால் அவைகள் உயர்திணை. விலங்குகளும் கற்கின்றன, பறவை நீரினமும் வாழ்கின்றன. வழக்கத்தில் இருப்பதன்றி வரலாறு பதிந்து வைக்கின்றனவா? ஆறறிவுடைய மனிதனின் பண்பாட்டின் ஒளிப்படம் புத்தகம். புத்தகம் உயர்திணை அல்ல, உயர்த்தும் திணை. எழுத்தாளரின் அகம் பற்றி புறம் பேசும் புத்தகம். கண்கள் கண்ட புறம் பற்றி அச்சு பெறும் புத்தகம். வாழ்ந்தவரின் வரலாறு பற்றி சொல்லும் புத்தகம். வருங்காலத்தின் நற்தகவல் களஞ்சியம் புத்தகம். நன்றி சார்.
நன்றி, அழகா இருக்குமா, அழகா.
சூப்பர்.
அருமை, அருமை, அருமை.
சிறப்புமா, ரொம்ப அருமையா இருக்குது.
Thank you sir. தேங்க்ஸ்மா. ஆல்மோஸ்ட் உங்களோட
அகம் புறம், அந்த நிழல், அந்த ரொம்ப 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 சிறப்பான சிந்தனைமா, ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா.
கிட்டத்தட்ட நம்மளது எல்லாமே ஒரே மாதிரியே கொஞ்சம் சிந்தனை அந்த மாதிரி இருந்தது. இப்போ Stephen சார் வாசிச்சதுலயும் ஒரு ஒரு கொஞ்சம் ஒத்து வந்த மாதிரி இருந்தது பாயிண்ட்ஸ். நீங்களும் அந்த அகம் புறம் அகம் கொண்டு வந்தீங்க அமுதாமாவும் இல்லைங்களா, அகத்தின் இதை பத்தி அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொஞ்சம் ஒத்து வந்தோம்.
ஆமா, ஏன்னா புத்தகம் அப்படின்னு சொல்லும் போதே அகம்ங்கிற பொருள் வந்து அதுல வந்துருது.
இல்ல, எல்லாமே எம்ஒஎம் மெம்பர்ஸ் இல்ல, அதனால சிந்தனை எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
புத்தகம்.
<laughs>